إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நண்பர் ரமீஸ் அவர்களே, நல்லதை பரப்புகின்ற நோக்கிலே முகநூலிலே நீங்கள் ஒரு ஆலிமுடைய உரையை பதிவு செய்திருக்கின்றீர்கள். இஸ்ராயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடம் உயிரை பறிக்கும் பொறுப்பு ஏன் ஒப்படைக்கப்பட்டது என்றும், மலக்குல் மௌத் என்ற பெயர் அவர்களுக்கு எப்படி ஏற்பட்டது என்றும் நீங்கள் பதிவு செய்த உரையிலே ஒரு கதை சொல்லப்பட்டிருக்கின்றது. அதனை செவிமடுத்தவர்கள், பார்த்தவர்கள் ஆதாரமற்ற செய்தியை பரப்பாதீர்கள் என்று உங்களிடம் சொல்ல, இது பற்றிய ஆதாரபூர்வமான விளக்கம் ஒன்றை
journey of life குழுமத்தின் ஊடாக முன்வைக்கப்பட்டுள்ளது.
நல்லதை நாடி பிழையான ஒரு செயலை நீங்கள் செய்தாலும் அல்லாஹ்வின் அருளை கொண்டு எதிர்காலத்திலே அதிகமானவர்கள் இஸ்லாத்தின் மிகச்சிறந்த அடிப்படையை அறிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்கின்றான் என்று இதனை நாம் நோக்கலாம். இஸ்லாம் என்ற தீன் உலகத்திலே எந்த ஒரு கொள்கைக்கும் இல்லாத சிறப்பு அம்சங்களை கொண்டதாக இருக்கின்றது. அதிலே முதன்மை அம்சம், இஸ்லாம் என்பது வானத்திலிருந்து இறக்கப்பட்ட கொள்கை. அதுபோன்று எந்த ஒரு கொள்கையும் கிடையாது. அல்லாஹ் நேரடியாக சொன்ன வார்த்தைகள் அல் குர்ஆனாக பாதுகாத்து வைத்திருக்கின்றோம். அதன் விளக்க உரையாக அல்லாஹ் கொடுத்த செய்திகளை தங்களுடைய வார்த்தைகளில், தங்களுடைய செயற்பாடுகளால் நபி முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். இதனை சுன்னா என்று நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். இறுதி தூதர் முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வரைக்கும் ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு சமூகத்திற்கும் நபிமார்கள் அனுப்பப்பட்டார்கள். இறுதி தூதர் முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு நபிமார்கள் ஆற்றி வந்த கடமையை முறையான உலமாக்கல் செய்ய வேண்டும் என்று நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மூலமாக பொறுப்பு சாட்டப்பட்டிருக்கின்றது. மார்க்கம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் அல்லாஹ்விடமிருந்து வந்த செய்திகளிலிருந்து அதனை முறையாக ஆய்வு செய்து தாமும் பின்பற்றுவதோடு மக்களுக்கு சொல்வது உலமாக்களின் கடமை. இங்கே நீங்கள் நல்லவற்றை பரப்பும் நோக்கிலே ஒரு உரையை பதிவு செய்திருக்கின்றீர்கள். அந்த உரையை சொன்னவர் யார் என்பதை பார்க்க தவறிவிட்டீர்கள். நபி முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், மூன்று விடயங்களை அல்லாஹ் வெறுக்கின்றான். அதில் ஒன்று, சொல்லப்படுகின்ற செய்திகளை வெறுமனே ஆதாரம் இல்லாமல் சொல்வதென்பது அல்லாஹ் வெறுக்கக்கூடிய ஒரு விடயம் என்று சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸிலே நாம் பார்க்கலாம். பொதுவாக பொது மனிதர்கள் இஸ்லாம் பற்றிய செய்திகளை யாரிடமிருந்து எடுக்கின்றோம் என்பதிலே கவனமாக இருக்க வேண்டும். சொல்லப்படுகின்ற செய்திகளுக்கு ஆதாரம் இருக்கின்றதா என்பதை சிந்திக்க வேண்டும். சந்தேகங்கள் எழுகின்ற போது கேள்வியாக முன்வைத்து தெளிவடைய வேண்டும். இப்போது நாம் குறிப்பிட்ட விடயத்திற்கு வருவோம். இஸ்ராயீல் என்று ஒரு வானவர் இருக்கின்றாரா என்பது முதலாவது கேள்விக்குறி. ஒரு வானவர்தான் படைப்பினங்களுடைய, குறிப்பாக மனிதர்களுடைய உயிர்களை கைப்பற்றுகின்றார்களா என்பது இரண்டாவது கேள்வி. இஸ்லாமிய கண்ணோட்டத்தில், அதாவது வானத்திலிருந்து இறக்கப்பட்ட கொள்கை வஹி, அல் குர்ஆன், அஸ்-சுன்னா, இந்த இரண்டிலும் இஸ்ராயீல் என எவரேனும் ஒரு வானவருக்கு பெயர் சூட்டப்பட்டதாக இருக்கின்றதா என்றால் நாம் அறிந்த வரையில் அவ்வாறு கிடையாது. அதே போன்று மனிதர்களுடைய உயிரை கைப்பற்றுகின்ற வானவர் ஒரே ஒருவர் மட்டும்தானா என்று பார்த்தால் அதற்கு மாற்றமாகவே குர்ஆன் பேசுவதை நாம் காணுகின்றோம். சுருக்கமாக ஆதாரத்தை நீங்கள் தெளிவு பெற்றுக் கொள்ளுங்கள். அதாவது இருபதாவது அத்தியாயத்தின் அறுபத்தி ஒன்பதாவது வசனத்தை படித்து பாருங்கள். அநியாயக்காரர்களின் உயிர்களை கைப்பற்றுவதை நீங்கள் பார்த்தால், நீங்கள் காணுவீர்கள் என்றால் என்று நபியை பார்த்து இந்த குர்ஆன் வசனம் பேசுகின்றது. அதனை நாம் பார்க்க முடியாது. அனைத்தையும் அறிந்த அல்லாஹ் அது பற்றி எங்களுக்கு அறிவிக்க வேண்டும். அல் குர்ஆன் மூலமாகவோ அதன் விளக்க உரையாகிய சுன்னா மூலமாகவோ அறிவித்தால் தான் எந்த ஒரு விடயத்தையும் அது சரி என நாம் அறிந்து கொள்ள முடியும். இந்த வசனத்திலே அல்லாஹ் அநியாயக்காரர்கள் மரண வேதனையிலே இருக்கின்ற போது வானவர்கள், வானவர் அல்ல, வானவர்கள், வல் மலாயிகா பாசித்து ஐதீஹிம் அஹ்ரிஜு அன்ஃபுஸக்கும், தங்களுடைய கைகளை நீட்டி கைகளை விரித்து, மற்றொரு வசனம் சொல்லுவது போன்று அநியாயக்காரர்களுடைய முகத்திலும் முதுகிலும் அடித்தவர்களாக உங்களது உயிரை வெளிப்படுத்துங்கள் என்று வானவர்கள் சொல்வதாக இருக்கின்றது. இந்த வசனம் தெளிவாக சொல்லுகின்ற உண்மை, உயிரை கைப்பற்றுகின்ற ஒரே ஒரு வானவர்தான் இருப்பது என்பதல்ல, அதற்கு மாற்றமாக அநியாயக்காரர்களுடைய உயிர்களை பல வானவர்கள் கைப்பற்றுகின்றார்கள் என்று குர்ஆன் வசனம் சொல்லுகின்றது. எனவே முதலாவது புரிந்து கொள்ள வேண்டிய அம்சம், உயிரை கைப்பற்றுகின்ற வானவர் ஒரே ஒருவர் அல்ல, பல வானவர்கள் காணப்படுகின்றார்கள்.
குர்ஆன் வசனம் இதனை சொல்லுகின்றது. இரண்டாவது, உயிரை கைப்பற்றுகின்ற வானவருக்கு இஸ்ராயீல் என்று சொல்லப்படுகின்றதா? குறைந்தபட்சம் இஸ்ராயீல் என்ற பெயரிலே ஒரு வானவர் இருக்கின்றாரா என்றால், நாம் அறிந்த வரையிலே குர்ஆனிலோ அதன் விளக்க உரையாகிய சுன்னாவிலோ அப்படி ஒரு பெயர் கிடையாது. உதாரணமாக சஹீஹுல் புகாரியிலே ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பதாவது இலக்கத்தில் பதிவாக இருக்கின்ற ஹதீஸை பார்க்கலாம். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய உயிரை கைப்பற்றுவதற்கு ஒரு வானவர் வருகின்றார், இஸ்ராயீல் என்று குறிப்பிடப்படவில்லை. இப்படி உயிரை கைப்பற்றுகின்ற விடயங்களை பேசுகின்ற ஒவ்வொரு ஹதீஸையும் எடுத்து பார்த்தால் அங்கே மலக்குல் மௌத், உயிரை கைப்பற்றுகின்ற வானவர் என்று குறிப்பிடப்படுகின்றதே தவிர அது இஸ்ராயீல் என்று நாம் அறிந்த வரையில் சஹீஹான எந்த ஒரு ஹதீஸிலும் கிடையாது. அறிவு என்பது கடல் போன்றது. நீங்கள் முன்வைத்த உரையை உரையாற்றிய அந்த ஆலிம் அவர் சொன்னதற்கு ஆதாரம் இருந்தால் அதனை முன்வைக்க வேண்டும். இஸ்லாத்தின் பெயரால் கட்டுக்கதைகள் ஒரு பகுதியே காணப்படுகின்றன. முன்னைய சமூகங்களின் பெயரால் சொல்லப்படுகின்ற ஆதாரமற்ற செய்திகளை இஸ்ராயீலியாத் என்று குறிப்பிடப்படுகின்றது. தஃப்சீர் என்ற பெயரிலும் ஹதீஸ் விளக்கங்கள் என்ற பெயரிலும் மிக அதிகமான கதைகள் சமூகத்திலே பரவி வருகின்றன.